மக்கள் வெள்ளத்திலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் உள்ளத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இளைஞருடைய எழுச்சி நாயகன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இந்த தமிழ்நாட்டின் மாற்றத்திற்கு வித்திட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். போலியோ இல்லாத இந்தியாவை உருவாக்கிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமுறை காக்க மக்கள் உரிமை மீட்டிட நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டில் வன்முறை இல்லாத வாழ்வு, மகளிருக்கான உரிமையை பெற்றிட இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு வேல்கொண்டு வீற்றிருக்கிற திருப்போரூரிலே தொடங்கி இன்றைக்கு இதோ உங்கள் மத்தியிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உலகில் நான்கு விருதுகளை பெற்றிட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தமிழக மக்களுடைய உரிமையை மீட்டிட, வருங்கால தலைமுறையை காத்திட உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்.
சின்னையாக்கு வழி விடுங்க. சின்னையாக்கு பாட்டாளி சொன்னாங்களே, சின்னையாக்கு வழி விடுங்க. நூத்தி எட்டு சாதனையாளர் மருத்துவர் சின்னையா வந்து கொண்டிருக்கிறார். வாழ்க சின்னையா.
நம்ம தம்பி வெற்றி கனியாம் மாங்கனியை நமது தலைவர் அவர்களுக்கு வழங்குகிறார். வெற்றியின் சின்னமாம் மாங்கனி சின்னத்தை, மாங்கனியை நம் தம்பி அவர்கள் வழங்குகிறார்.